பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். நாம் சந்தோஷமாய் இருப்போம் பிரியமானவர்களே. நம்ம அப்பா உயிரோடு இருக்காங்க. தினம் உங்களுக்கு நான் அதை ஞாபகப்படுத்துகிறேன் பிரியமானவர்களே. ஆதலால் எந்த சூழ்நிலையிலும் இந்த காரியத்தை நம்ம மறந்து போயிடக்கூடாது. அவர் நம்ம கூட இருக்கிறார், நமக்குள்ள இருக்கிறார், நம்ம கூட தான் நடக்கிறார். நம்ம ஒருவேளை அவரை பார்க்கலனாலும் இந்த விசுவாசம் நம்மை வாழ வைக்கும். பிரியமானவர்களே, 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 6வது வசனம். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். யாருக்குள்ள? தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். அப்படி தாவீதோட வாழ்க்கையில என்ன நடந்தது? அமலேக்கியர் தாவீதின் மனைவிமார்கள், பிள்ளைகள், கூட இருந்தவர்களுடைய குடும்பங்கள், இன்னும் அவர்களுடைய பொருட்கள் எல்லாவற்றையும் சிக்லாக் அப்படிங்கிற இடத்துல கொள்ளையடித்து கொண்டு போய்விட்டார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டார். கூட இருந்தவங்க எல்லாரும் தாவீது மேல கல்லெறியணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நடந்தது என்ன பிரியமானவர்களே? தாவீது பலனில்லாமல் போகும் மட்டும் அழுதார் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. சரி, அழுது முடிச்சுட்டு என்ன செய்தாரா? தேவனை தூசிச்சுட்டு ஓடிட்டாரா? இல்லை, தன்னைத்தானே தேவனுக்குள் திடப்படுத்தி கொண்டார். எப்படி திடப்படுத்தணும் பிரியமானவர்களே? நாம் தேவ பிரசன்னத்துல தொடர்ந்து வாழ கற்றுக்கொண்டால் நம்ம எப்பவும் திடனுள்ளவர்களாய் காணப்படுவோம். தேவ பிரசன்னத்தை விட்டு வெளியே போறோம்னு வச்சுக்கோங்க, எப்படி போவோம்? பயம் அல்லது கோபம், எரிச்சல். இந்த சூழ்நிலையை பார்த்து கோபம் அப்படி வரும், மூர்க்கம், அதை உடைச்சி இதை உடைச்சி. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் பொழுது அல்லது பயத்தினால் ஆட்கொள்ளப்படும் பொழுது நம்ம தேவ பிரசன்னத்தை அனுபவிக்க முடியாது. தேவ பிரசன்னத்தை காத்து கொண்டால் ஒருவேளை அழுது தேவனிடத்தில் தன் இருதயத்தை ஊற்றிட்டு அந்த பிரசன்னத்துக்குள்ளே தொடர்ந்து இருந்திருக்கிறார். அதனாலதான் தேவ பிரசன்னம் அவரை திடப்படுத்தினது. தேவ பிரசன்னம் மட்டும்தான் ஒரு மனுஷனை திடனா வைத்திருக்க முடியும். ஆதலால் நாம் தேவ பிரசன்னத்தை என்ன செய்யணும்? எப்பவும் காத்துக்கொள்ளணும். கொஞ்ச நேரம் தேவ பிரசன்னத்துக்குள்ள இருப்பேன், இன்னும் கொஞ்ச நேரம் வெளியே ஓடிடுவேன், அது அல்ல பிரியமானவர்களே வாழ்க்கை. தேவ பிரசன்னத்துக்குள்ள நம்மை காத்துக்கொள்ளுவோம். அது நம்மளை திடனுள்ளவர்களாய் வைக்கும். கடந்த நாள்ல ஒரு அருமை மகன் மிகவும் வேதனைப்பட்டு, எனக்கு பயம் என் இருதயத்தை முற்றிலும் ஆட்கொண்டிருக்கு, எப்படி இந்த சூழ்நிலையிலிருந்து நான் மறுபடி எழுந்திருப்பேன் அப்படின்னு அழுதான். நான் சொன்னேன், கட்டாயம் நிச்சயமாய் தேவன் இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வந்துருவார். ஆனா உன் இருதயத்தை கலக்கத்துக்கு ஒப்பு கொடுத்து நீ வியாதிப்பட்டால், நீ நல்லா வந்த பிறகு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியாதே மகனே. ஆதலால் நம்ம என்ன செய்வோம்? கஷ்ட நேரங்களிலும் வேதனை நிறைந்த நாட்களிலும் நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலும் தேவ பிரசன்னத்திற்குள் நம்மை காத்துக்கொள்வோம். தேவ பிரசன்னத்தை விட்டு கொடுத்துடவே கூடாதுங்க. வார்த்தை வாசிக்கிறதுலையும் செபிக்கிறதுலையும் கவனமா இருக்கணும். அவரை ஸ்தோத்திரிச்சுக்கிட்டே இருக்கணும். அவருடைய நாமத்தை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் பிரசன்னம் தொடர்ந்து நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கும். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் தகப்பனே, அருமை இரட்சகா, ஆவியானவரே, எங்களை நாங்களே திடப்படுத்தி கொண்டு எந்த சூழ்நிலையிலும் உங்க பிரசன்னத்திற்குள் தங்கி இருக்க உதவி செய்யும். பிரசன்னத்தை விட்டு வெளியே வராதபடி காத்துக்கொள்ளும். நீங்க எங்களை பார்த்துக்குவீங்கப்பா, நீங்க பார்த்துக்குவீங்க. பரலோகத்தில் இருக்கிற தேவன் பார்த்து கொள்ளுவீர் என்கிற தைரியத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.